அதிக நாட்களுக்கு அவை கூட்டம் நடைபெற்றால் தாங்கள் அதிக அளவில் அம்பலப்பட்டு விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகவே மிக குறைந்த நாட்களுக்கு சட்டசபையை நடத்துகிறது திமுக என்ற குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளார் பாமக தலைவர் ramadoss. தமிழக சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் இதுவரை இல்லாத வகையில் இரு நாட்கள் மட்டுமே நடைபெற்று முடிந்திருக்கிறது. சுதந்திரத்திற்கு பிந்தைய தமிழக சட்டப்பேரவையின் எழுபத்தி இரண்டு ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு தீர்மானங்களை நிறைவேற்றும் நோக்குடன் ஒரு நாள் மட்டும் கூட்டப்பட்ட கூட்டங்களை தவிர ஒரு கூட்டத்தொடர் இரண்டு நாட்கள் மட்டுமே நடைபெற்றிருப்பது இதுவே முதல் முறை. அதேபோல் நடப்பாண்டில் ஒட்டுமொத்தமாக பதினெட்டு நாட்களுக்கு மட்டும்தான் பேரவை கூடியிருக்கிறது. கடந்த எழுபத்தி இரண்டு ஆண்டுகளில் மிக குறைந்த நாட்களுக்கு சட்டப்பேரவை நடைபெற்ற ஆண்டும் இதுதான். அதிலும் ஆளுநர் உரை, நிதிநிலை அறிக்கை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஆகியவை தாக்கல் செய்யப்பட்ட மூன்று நாட்களையும் விக்கிரவாண்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் புகழேந்தியின் மறைவு மற்றும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து அவை ஒத்திவைக்கப்பட்ட நாளையும் கழித்துவிட்டால் மொத்தம் பதினான்கு நாட்கள் மட்டுமே விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. அதிலும் துறை மானிய கோரிக்கைகள் மீது எட்டு நாட்கள் மட்டுமே விவாதம் நடந்துள்ளது. ஆண்டுக்கு வெறும் பதினான்கு நாட்கள் மட்டுமே விவாதம் நடத்தப்பட்டால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளின் உறுப்பினர்களும் தங்கள் தொகுதியின் பிரச்சனைகள் குறித்து எந்த அளவுக்கு பேச முடியும் என்ற அக்கறை திமுக அரசுக்கு சிறிதும் கிடையாது. அதிக நாட்களுக்கு அவை கூட்டம் நடைபெற்றால் தாங்கள் அதிக அளவில் அம்பலப்பட்டு விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகவே மிக குறைந்த நாட்களுக்கு அவையை நடத்துகிறது. பேரவை கூட்டங்களை மிக குறைந்த நாட்களுக்கு மட்டுமே நடத்துவது முதல்வர் mkstalin தலைமையிலான அரசுக்கு புதிதல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்ற திமுக அரசு அந்த ஆண்டில் இருபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே சபையை நடத்தியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி நான்கு நாட்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே அவை நடந்திருக்கிறது. ஆண்டுக்கு நூறு நாட்கள் அவையை நடத்துவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் மொத்தமாக நான்கு ஆண்டுகளில் ஒன்றாய் சேர்த்தும் கூட நூற்றி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. நானூறு நாட்களுக்கு நடத்த வேண்டிய அவையை அதில் இருபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு மட்டுமே நடத்தி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. உறுதியளிக்கப்பட்டதில் நான்கில் மூன்று பங்கு நாட்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தை நடத்த மறுப்பதன் மூலம் ஜனநாயகத்துக்கு துரோகம் இழைத்துள்ளது. இதன் மூலம் மக்களின் பிரச்சனைகளும் ஆட்சியாளர்களின் மீதான குற்றச்சாட்டுகளும் விவாதிக்கப்படுவதை திமுக அரசு தடுத்திருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளது கவனிக்கத்தக்கது. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல அஞ்சி சட்டசபை நடக்கும் நாட்களை குறைப்பதால் பொதுமக்களுக்கு ஏற்படும் தீமையை பற்றி சற்றும் கவலை கொள்ளாத திமுக அரசு போட்டோ ஷூட்டுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுகிறது. சென்னை வெள்ளத்திலிருந்து தொடங்கி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரை பேச வேண்டிய விஷயங்கள், தீர்வு காணப்பட வேண்டிய விஷயங்கள் அத்தனை இருந்தும் துளியும் அக்கறையின்றி இம்மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது அடுத்த முறை நாம் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்பதை அறிந்தே என அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.